Welcome to Dhamu Miracle Media. நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து மைசூருக்கு பஸ்ஸில் போக பிளான் பண்ணுறீங்களா? அப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோ. தமிழ்நாட்டிலேருந்து மொத்தம் 5 வழியில் மைசூருக்கு நம்ம போகலாம். மேட்டூர், அந்தியூர், சத்தியமங்கலம், ஊட்டி பகுதியிலேருந்து நாம மைசூருக்கு போகலாம். நாம பார்க்கக்கூடிய இந்த பேருந்து வந்து சேலம்ல இருந்து மேட்டூர், மாதேஸ்வரன் மலை, கொள்ளேகால் வழியா மைசூருக்கு போய் சேருது. நீங்க சேலம்ல இருந்து மைசூருக்கு அரசு பேருந்துல போனீங்கன்னா உங்களுக்கு பயண நேரமா ஒரு 8 மணி நேரம் ஆகும். மேட்டூர், அந்தியூர், சத்தியமங்கலம் பகுதிகளில் இருந்து மலை வழியா கொள்ளேகாலுக்கு போகக்கூடிய பதிவுகளை நம்மளோட யூடியூப் சேனல்ல ஆல்ரெடி பதிவிட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாம பார்க்கக்கூடிய இந்த பேருந்து சேலம் பேருந்து நிலையத்திலிருந்து காலையில 10:48க்கு புறப்படுது. சேலம்ல இருந்து மேட்டூர் வழியா மைசூர் போகக்கூடிய பேருந்துங்களோட டைமிங்கை நம்ம வீடியோல பதிவிட்டிருக்கோம். இந்த மாதிரியான பேருந்துங்களோட தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் வச்சுக்கோங்க. அப்பதான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில இருந்து கர்நாடகா, கேரளாவுக்கு போகக்கூடிய மலை வழி பயணங்களை நிறைய நம்ம பதிவு போட்டிருக்கோம். மறக்காம போய் பாருங்க. Thanks for வாட்சிங்.